எல்லாரும் நினைக்கிறாங்க, என்ன இருந்தாலும் ஹிந்திங்கிறது இந்த நாட்டோட ஒரு பெரும்பான்மை மக்கள் பேசுகிற மொழி தானே, அதை கற்றுக்கிட்டா நல்லது தானே அப்படின்ட்டு. இந்தி தான் பெரும்பான்மை மக்களோட மொழி அப்படின்னு நாம் எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, மக்கள் தொகை கணக்கெடு கணக்கெடுப்பு காட்டுகிற அந்த புள்ளி விவரங்களை வச்சு. ஆனால் விஷயம் என்னென்னா, இந்தி திணிப்பு முதன் முதல்ல புகுந்து விளையாடினதே அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்போட புள்ளி விவரங்களில் தான் அப்படின்னு நான் சொன்னால் நம்புவீங்களா? ஆனால் அதுதான் உண்மை. விடுதலைக்கு பிறகான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னாம் வருஷம் நடந்தது. அப்போது வட இந்தியாவில் இந்த இந்திய ஆதரவாளர்கள்லாம் என்ன பண்ணாங்க தெரியுமா? அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட போய் இந்தி தான் தேசிய மொழியாக வரப்போகுது, அதனால் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் உங்கள் தாய்மொழி என்ன அப்படின்னு கேட்கும்போது எல்லாரும் இந்தியையே சொல்லுங்க அப்படின்னு யார்கிட்ட எல்லா மொழிக்காரங்களையும் எல்லா மொழிக்காரங்களையும் இந்தியே உங்கள் தாய்மொழின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பரப்புரை பண்ணாங்க. பஞ்சாப்லேயும் இவங்க இதே மாதிரி பரப்புரையை பண்ணாங்க. பஞ்சாப் சிங்குகள் தான் நம்ம தமிழர்கள் மாதிரி ரொம்ப ரோஷமான ஆளுங்களாச்சே, அதனால் அவங்க இதை பொறுத்துக்காம எதிர்த்து எதிர்ப்பு காட்டினாங்க. இதனால் கலவரம் ஏற்பட்டது. சாகாத்ரி அப்படிங்கிற இடத்துல நடந்த கலவரத்தில் அடிதடியில் ஒருத்தர் இறந்து போனார். இறந்து போனார்னு சொல்கிறத விட ஒருத்தர் கொலை பண்ணிட்டாங்க. ஒன்பது பேர் கைதானாங்க, மூணு பேருக்கு படுகாயம் ஏற்பட்டுடுச்சு. ஆனால் இவ்வளவுக்கும் பிறகும் மக்கள் தங்களோட தாய்மொழியை ஹிந்தின்னு மாற்றி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு அறிக்கையே ஆதாரமாக இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அறிக்கை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளியாகுது. அதில் எழுபத்தி நாலாம் பக்கத்தில் கணக்கெடுப்புத்துறை மாநில மேற்பார்வையாளர், அதாவது ஸ்டேட் சென்சஸ் சூப்பரிண்டென்ட் ஒரு குறிப்பு எழுதியிருக்கார். அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? அப்படியே படிக்கிறேன் கேளுங்க. மொழிகளின் கணக்கெடுப்பை பொறுத்தவரை கவனிக்கத்தக்க ஒரே செய்தி என்னவென்றால், இந்தியை தங்கள் தாய்மொழியாக குறிப்பிடுவோரின் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருப்பதுதான். இது இந்துஸ்தானி, ராஜஸ்தானி, நிமாரி முதலான இதர உள்ளூர் கிளை மொழிகளின் இழப்பிலிருந்து பெறப்பட்ட ஆதாயம் ஆகும். இதற்கு காரணம் இந்தி தேசிய மொழியாக ஏற்கப்படவிருப்பதாக நாட்டின் இந்த பகுதிகளில் நம்பப்பட்டதே அப்படின்னு வெளிப்படையாக போட்டு உடைச்சிருக்கிறார். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள் அந்த அதிர்ச்சியான தகவலை. இப்படி பல்வேறு தாய்மொழிகள் பேசும் பல கோடி பேரை இந்தி தான் அவங்களோட தாய்மொழின்னு பொய் சொல்ல வச்சு தான் இவங்க இந்தியை வளர்த்தாங்க. இதுதான் உண்மை. வட இந்தியாவில் போய் இந்தி தான் தேசிய மொழியாக வரப்போகுது, அதனால் எல்லாரும் இந்தியே தாய்மொழின்னு சொல்லுங்கன்னு சொல்லி மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இந்தியோட எண்ணிக்கையை உயர்த்தி காட்ட வேண்டியது. அதுக்கப்புறம் அந்த பொய்யான புள்ளி விவரத்தை எடுத்துகிட்டு வந்து நம்மக்கிட்ட காட்டி இந்தி தான் பெரும்பான்மை மக்களோட மொழி, அதனால் இந்தி கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி நம்மளை ஏமாற்ற வேண்டியது. எவ்வளவு அருவருப்பான அரசியல் பார்த்தீங்களா?